அதாவது வலியில பெரிய வலி என்ன தெரியுமாங்க? ரொம்ப இரவும் பகலும் பிரயாசப்பட்டு அந்த பிரயாசத்தின் பலனாக ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்க முடியல அப்படின்னு வரும்போது இருக்கிற வலி இருக்குல்ல. சில நேரத்துல சிலர் வந்து தங்க பர்சனல் காரியத்தை ஷேர் பண்ணும்போது ரொம்ப வேதனையா இருக்கும். நல்லா சம்பாதிக்கிறாங்க, நார்மலா அவங்க சேலரி பார்த்தா மற்றவங்க வாங்குறதை விட 2 மடங்கு 3 மடங்கு இருக்கும். ஆனா அவங்க மேல இருக்கிற கடன் சுமை, அவங்க மாச வட்டிக்கு கட்டுறது, இதெல்லாம் பார்த்தா அப்போ அவங்க அந்த சேலரி வாங்குறதுக்காக காலையிலே எழும்பி புறப்பட்டு போவாங்க. இரவு வர ஒழுங்கா தூங்குறதுக்கு டைம் இருக்காது, ஒழுங்கா சாப்பாடு இருக்காது, வீட்டில் ஒழுங்கா சாப்பாடு இருக்காது. கடந்த நாள்ல ஒரு சகோதரி சொன்னாங்க, நல்ல பசி பாஸ்டர், அப்படி பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டேன் அப்படின்னு. ஒரு சகோதரர் அப்படிதான் சொன்னார். சரி, பிள்ளைங்களுக்கு ஏதாவது வச்சு கொடுக்கணும், பல்ல கடிச்சிட்டு அப்படி இருந்துட்டோம். வெளியே தெரியாது, ஏன்னா நல்லா வாழ்ந்திருப்பாங்க. நல்லா வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வெளியே போய் சொல்ல முடியும்? வெளியாட்ட சொல்ல முடியும்? வெளியே பார்த்தா எல்லாமே அவங்களுக்கு இருக்கிறது போல இருக்கும். ஒவ்வொருவருடைய வேதனை அதுதான். அவர்களுடைய இருதயம் காற்றிலே அடிபட்டு காட்டு மரங்கள் ஆடுவது போல ஆகாசுடைய இருதயம் ஆடுது. இது ஏசாயாவுக்கு தெரியுது. ஏசாயா வந்தாரு, சொல்லிட்டு போயிட்டாரு. திருப்பி சொல்ற, அவங்ககிட்ட ஒரு அடையாளத்தை கேட்க சொல்லு, நான் அடையாளத்தை கொடுக்கிறேன். ஏன்னா அவன் இருதயம் வலிக்குது, அவன் இருதயம் துடிக்குது, அவன் இருதயத்துல என் வார்த்தை போய் இன்னும் இருக்கவில்லை. தாவீது என்ன சொல்லுகிறார்? நம்முடைய வாக்கை என் இருதயத்துல வைத்து வைத்து இல்ல, அவன் இருதயத்துல இருக்க மாட்டேங்குது. ஆகாசோட இருதயத்துல என் வார்த்தை போய் உட்கார மாட்டேங்குது. அதனால நீ அவன்கிட்ட அடையாளத்தை கேட்க சொல்லு. சிலர் ஓவர் ஸ்மார்ட் ஆவாங்க ஆண்டவர்கிட்டே. இவர் சொன்னா, நான் ஆண்டவரை பரீட்சை பார்க்க மாட்டேன். ஆண்டவர் பார்த்தார், கொஞ்சம் ஓவரா தெரியல உனக்கு, உனக்கு என்ன நம்பவும் முடியாதான். அப்போதான் ஆண்டவர் சொல்றார், ஆண்டவரே உனக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார், ஆண்டவரே உனக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே கிதியோனின் நாட்களிலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போதுதான் கர்த்தர் கிதியோனிடத்திலே வந்து பேசுகிறார். கர்த்தர் பேசின வார்த்தைகள் 6வது அதிகாரத்தின் 12வது வசனம், 14வது வசனம், 16வது வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அதை வாசியுங்கள்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி
அவனுக்கு தரிசனமாகிறதுக்கு முன்பதாக அதற்கு முந்தின வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென்.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது
கர்த்தருடைய தூதனானவர் வந்தோம் எடுத்தோம் போனோம்னு சொல்லி பேசல.
கர்த்தருடைய தூதனானவர் உட்கார்ந்தார். ஒரு மரத்தின் கீழே வந்து உட்கார்ந்து. அப்பொழுது அவனுடைய குமாரன், யாருடைய? ஆமென், யோவாசுடைய குமாரன் கிதியோன் கோதுமை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். அடுத்த வசனம், கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி. எதுக்கு இந்த வார்த்தைகளை எடுத்து சொல்லுகிறேன் தெரியுமா? கர்த்தர் அவசரப்பட்டு பேசவே மாட்டார். ஹல்லேலூயா. அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்கவும் மாட்டார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் ரொம்ப அவசரப்பட்டு நிறைய பேசுவோம், நிறைய வாக்கு கொடுப்போம். என் ஆண்டவர் அப்படி பேசவும் மாட்டார், அப்படி வாக்கு கொடுக்கவும் மாட்டார். ஒருத்தன்ட்ட கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார் என்றால் அவனுடைய ஃபுல் சரித்திரத்தையும் அறிந்த பின்புதான் அவர் அந்த வார்த்தையை அவனுக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, டீட்டெயில் அவர் போரடிக்கிறது பார்த்து. இப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகினா, நல்ல கவனி, ஆல்ரெடி அங்கதான் இருக்கிறார். ஆனா அவனுக்கு என்ன செய்யல, தெரியல. வார்த்தை இருக்கிறது, வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, நமக்கு தெரியல. கர்த்தர் வேளை வரும்போது அதை வெளிப்படுத்துகிறார், அதை எடுத்து தருகிறார். ஊற்று அங்கதான் இருக்குது, யாருக்கு தெரியல? ஆகாருக்கு தெரியல. கர்த்தர் கண்ணை திறந்து வெளிப்படுத்தினது போல் அவர் வந்து உட்கார்ந்துட்டார். அதனால் பிள்ளை இருக்கும் இடத்தில் அதன் சத்தத்தை கேட்டேன். ஆகாரே, நீ பிள்ளையை கொண்டு ஒரு மரத்து கீழே வச்சேல்ல, நான் இருந்தேன். அதனாலதான் ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் ஏற்கனவே வாக்கு கொடுக்கிறார், நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட நான் இல்லைன்னு சொல்லிட்டு எதுவும் பேசிட்டு இருக்காத. ஆமென். அவங்க போயிட்டாங்களா? போயிட்டாங்க. ஐயோ இவங்க வந்தாலே, சிஸ்டர் போகல, அவங்க இவங்க வந்தாலே சந்தோஷம், உடனே மாத்திருவோம் நம்ம. இப்படி ஆண்டவர்கிட்ட மாத்த முடியாது. எனவேதான் ஆண்டவர் வந்து யாரோ மாதிரி எம்மாவூருக்கு போன ரெண்டு சீஷர்களோடு கூட சேர்ந்து பயணித்தார். அவர்கள் கண்கள் என்ன செய்யப்பட்டிருந்து? மறைக்கப்பட்டிருந்து. அங்கேயே கர்த்தர் ஓபன் பண்ணியிருக்கலாம். ஓபன் பண்ணியிருந்தா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? க்ளோரி ஹல்லேலூயா, ரத்தம் செய்யும் சொல்லியிருப்பாங்க. ஓபன் பண்ணாததுனால உள்ள இருக்கிறதெல்லாம் சொன்னாங்க. நாங்க ஒருத்தரை நம்பி இருந்தோம், அவர் அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார்னு நம்பி இருந்தோம். ஆண்டவர் கொஞ்ச நேரம் பார்த்தார், இதுக்கு மேல விட்டா பேதுருவை விட மோசமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கர்த்தர் புத்தி இல்லாத அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு மந்தமா இருக்கிறீங்களேன்னு சொல்லி உட்கார வச்சு ரெண்டு தட்டெல்லாம் கொடுத்து அவங்க கண்களை திறந்து தம்மை காண்பித்து கொடுக்கிறார். அவர் உட்கார்றார்.
அவர் உட்கார்றார். பிரியமானவர்களே, உங்களை நோக்கி வார்த்தை வருதுன்னா திடீரென்று வரல, திடீரென்று வரல. அவர் வார்த்தையெல்லாம் ஏற்கனவே செட் பண்ணி வச்சுட்டு அந்த வேலைக்காக, நாம் வார்த்தை நிறைவேறும் வேலைக்காய் காத்திருக்கிறோமே, அவர் வார்த்தையை வெளிப்படுத்தும் வேலைக்காய் காத்திருக்கிறார். இந்த டைம்ல கிதியோன்ட்ட சொல்லலாம், இந்த டைம்ல. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை, ஆமென், வெள்ளி தட்டில் வைக்கப்பட்டிருக்கிற பொற்பழங்களுக்கு சமானம். நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க, சரியான நேரத்தில் உங்களுக்கான வார்த்தை வந்ததுனால மட்டும்தானே இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கிறீர்கள். அப்படி சொல்லுகிறவர்கள் மாத்திரம். எனவேதான் ஏசாயா சொல்லுகிறான், சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை கொடுக்கும்படிக்கு அவர் எனக்கு கல்வி மானின் நாவை தந்தருளினார். சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இப்போ கர்த்தர் பேசுகிறார். என்ன பேச, நானே வாசித்து விடுகிற நேரம் இல்லாததுனால. ஆமென். 12 சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட இருக்கிறார். இப்படி சொல்லும் போதே கிதியோன் பயந்திருப்பான். 14வது வசனத்திலே சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேல் மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், நீ ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. 16 சொல்லுகிறார், நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை. புரிந்து கொள்ளுங்கள், ஒரு மனிதன் வாழ்வதற்கு இந்த மூன்று வார்த்தைகளும் தாராளம் போதுமானது. இந்த வார்த்தைகளிலே கிதியோனோடு பேசின வார்த்தைகளில் என்னெல்லாம் காணப்பட்டது தெரியுமா? ஒன்று, நம்பிக்கை காணப்பட்டது. நம்பிக்கை காணப்பட்டது. என்ன நம்பிக்கை? இந்த நிலைமைக்கு மாற்றம் வரும், இந்த நிலைமை மாறும். கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தையில என்ன இருக்கிறது தெரியுமா? நம்பிக்கை இருக்கிறது. இந்த நிலைமை மாறும். கர்த்தர் அதுக்கு தான் பேசுறார். இதை நம்பணும். இந்த எலும்புகள் உயிர் அடையுமா? உயிர் அடையுமா? ஆண்டவரே, எசேக்கியேல் சொல்றார், உங்களுக்கு தான் தெரியும், பேசு, வார்த்தையை பேசு, மாற்றம் வரும், மாற்றம் வரும். கர்த்தருடைய வார்த்தையில என்ன இருக்கிறது? உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க வீட்டுல போய் சொல்லுங்க. இப்ப நான் சொன்னதை நீங்க சொல்லுங்க. கர்த்தருடைய வார்த்தையில என்ன இருக்கிறது? நம்பிக்கை இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. நல்லா புரிந்து. ஏன் அந்த கிதியோன் மூணு காரியத்தை சொல்லிட்டு இருக்கிறான். ஒன்று, கர்த்தர் எங்க கூட இல்ல, கர்த்தர் எங்க கூட இல்ல. கிதியோனுடைய மனசு சொல்லுது. எனவேதான் கிதியோனை டச் பண்ணதும் உள்ள இருக்கிறத வெளிப்படுத்துகிறான். 13வது வசனம். ஒன்று, கர்த்தர் என் கூட இல்ல, கர்த்தர் எங்க கூட இல்ல. ரெண்டாவது சொல்றான், இனி அற்புதம் நடக்காது, இனி அற்புதம் நடக்காது. மூன்றாவது சொல்லுகிறான், கர்த்தர் எங்களை ஒப்பு கொடுத்துட்டார், கர்த்தர் எங்களை கைவிட்டு விட்டார், கர்த்தர் எங்களை ஒப்பு கொடுத்து விட்டார். இனி எங்க வாழ்க்கையில மீதியானியர் நினைக்கிறது தான் நடக்கும். இதை யார் சொல்லிட்டு இருக்கிறா? கிதியோனுடைய மனசு சொல்லிட்டு இருக்கிறது.
இனி என் வாழ்க்கையில இந்த டாக்டர் சொன்னதுதான் நடக்கும். இனி என் வாழ்க்கையில என்னை விரோதிக்கிறவங்க சொன்னதுதான் நடக்கும். இனி என் வாழ்க்கையில இவனுக்கு என்ன நடக்குது பாருன்னு சுத்தி இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க சொல்றதுதான் நடக்கும். இதுதான் அதனுடைய நிலை. இந்த நிலையில தான் கர்த்தர் வார்த்தை கொடுக்கிறார். பராக்கிரமசாலியே அப்படிங்கிறார், நீ இரட்சிப்பாய். ஆமே, ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல இந்த மீதியானியரை நீ முறியடிப்பாய். ஒரு மாற்றம் வரும் என்கிற நம்பிக்கை வருகிறது. அதோடு கூட இந்த வார்த்தையில கிதியோனுக்கு அடுத்து என்ன கிடைக்கிறது தெரியுமா? தைரியம் கிடைக்கிறது. என்ன தைரியம் தெரியுமா? கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். அடுத்து என்ன கிடைக்கிறது தெரியுமா? எதிர்காலம், எதிர்காலம், ஃபியூச்சர். கர்த்தருடைய வார்த்தையில நமக்கு ஹோப் இருக்கிறது, ஸ்ட்ரெங்த் இருக்கிறது, ஃபியூச்சர் இருக்கிறது. என்ன ஃபியூச்சர்? நீ மீதியானியரை முறி அடிப்பாய், முறியடிப்பாய். நீ முறியடிக்கப்பட மாட்டாய். இதுவரை நினைச்சிட்டு இருந்தா நான் எப்படி முறியடிக்கப்பட போகிறேன்? காரணம், மீதியானியர் நினைக்கிறதா இனி என் வாழ்க்கையில நடக்க போகிறது. அவன் திருடுவான், அவன் கொல்லுவான், கடைசியில என்னை அழிப்பான். இப்படிப்பட்ட எண்ணத்தில் இருக்கிறவனுக்கு எதிர்காலமே கிடையாது. அவனுக்கு முன்னாக வாசல்கள் இருந்தாலும் திறக்கப்பட்டிருந்தாலும் அவன் கண்களுக்கு முன்னே அது அடைக்கப்பட்டது போலதான் இருக்கும். ஆனால் கர்த்தர் வந்து பேசுகிறார், நீ ஒரு மனுஷனை முறி அடிப்பது போல இந்த மீதியானியரை முறி அடிப்பாய் சொல்லும் போது அந்த இடத்துல ஃபியூச்சர் ஓபன் ஆகிறது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.